எல்லா புகழும் இறைவனுக்கே. இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜாஸ்மின். இவ்வுலக வாழ்க்கையில் எவ்வளவு பேர் நம்முடன் இருந்தாலும் உதவினாலும் சந்தோஷப்படுத்தி பார்த்தாலும் நம் அனைவருடைய குறிக்கோள் என்பது ஒன்றுதான், மறுமையில் சொர்க்கம் வேண்டும். அதற்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திட்ட இலகுவான வழி என்பது குர்ஆன் ஓதுவதும் அதன் வழி நடப்பதுமே ஆகும். அதனால வாங்க நம்ம குர்ஆனை எழுத்து கூட்டி கூட்டி ஓத ஆரம்பிக்கலாம். அதற்கும் அல்லாஹ் போதுமானவன்.
வாங்க, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அல் பக்கரால 260லேருந்து 264 வரைக்கும், சரிங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வ இ இத் கா ல வ இது கால இ இப் ரா ஹி மோ இப்ராஹீமோ ர இப் பி ரப்பி அ ரி நி இ அரிணி க இ ஃப கைஃப து இஹ் இ இல் துஹ் இல் ம யு தா மௌதா கா ல கால அ வ ல இம் அவலம் து இக் மி இன் துக்மின் கா ல கால ப லா பலா வ லா கி இல் லி ய இத் ம இ இன் ந வலா கில் லி யத் ம இன்ன க இல் பி கல்பி இ க இல் பி இ கல்பி க ல கால ஃப ஹு இத் ஃபஹுத் அ இர் ப அ தம் இங்கே சேர்த்துக்கிறோம். அர் ப ப அர்ப அத்தம் மி ந இத் த இ ரி மினத் தைரி ஃப சு இர் ஹு இன் ந ஃப சுர்ஹுன்ன இ ல இ க இலைக்க சு இம் ம இஜ் அ இல் சும்மஜ் அல் அ லா அலா கு இல் லி குல்லி ஜ ப லி இம் ஜபலிம் மி இன் ஹு இன் ந மின் ஹுன்ன ஜு is an juz an சு இம் ம இத் சும்மத் உ ஹு இன் ந உஹுன்ன யா இக் தி இ ந க யக் தீனக ச இக் யா சக்யா வ இக் ல இம் வலம், அ இன் ந இல் லாஹ அன்னல்லாஹ, அ ஜி இ சுன் அசீசுன், ஹ கி இ இம் ஹக்கீம், ம த லு இல் மதலுல், ல தி இ ந லதீன, யு இன் ஃபி கு இவ் ந யுன்ஃபிகூன, அ இம் வா ல ஹு இம் அம் வாலஹும், ஃபி இ ஃபி, ச பி இ லி இல் லாஹி சபீலில்லாஹி, க ம த லி கமதலி, ஹ இப்பத்தின் ஹப்பத்தின், அ இம் ப த இத் அம் பத்தத், ச இப் அ சப் அ, ச நா பி ல சனாபில, ஃபி இ ஃபி, கு இல் லி குல்லி, சு இம் பு ல தி இம் மா அ து, சும் புலதிம் மி அத்து, ஹ இப்ப இத் ஹப்பத், வ இல் லாஹு வல்லாஹு, யு தா இ ஃபு யுதாஇஃபு, லி ம இ ய ஷா இக லிமை யஷாக, வ இல்லாஹு வல்லாஹு, வா சி உன் வாசி உன், அ லி இ இம் அலீம், அ இல் ல தி இ ந அல்லதீன, யு இன் ஃபி கு இவ் ந யுன்ஃபிகூன, அ இம் வா ல ஹு இம் அம் வாலஹும், ஃபி இ ஃபி, ச பி இ லி இல் லாஹி சபீலில்லாஹி, சு இம் ம சும்ம, லா யு இத் பி உ இவ் ந லா யுத் பி ஊ ந, மா அ இன் ஃப கு இவ் மா அன் ஃபகூவ், ம இன் ந இவ் வ லா மன்னவ் வலா, அ த இல் அதல், ல ஹு இம் லஹும். அதை இங்கே முடிக்கிறோம்னு சொன்னால் வலா அதா சொல்லிட்டு முடிக்கிறோம். இங்கே வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதனால வலா அதல்லஹும் அ இஜ் ரு ஹு இம் அஜ்ருஹும் இ இந்த இந்த ர இ பி he இம் ரப்பிஹிம் வ லா வலா ஹ இ ஃபுன் ஹஃபுன் அ ல இ ஹி இம் அலைஹிம் வ லா வலா ஹு இம் ஹும் வலாஹும் யா இஹ் ஜ நு இவ் இன் யஹ்ஸனூன க யு லு இம் கௌலும் ம இஹ் ரு இவ் ஃபு இவ் வ மகரூஃபுவ் வ ம இக் ஃபிரத்துன் மக்ஃபிரத்துன் ஹ இ ரு இம் ஹைரும் மி இன் மின் ச த க தின்ன. இங்கே வந்து இங்கே சேர்க்கறதுனால தின்னுன்னு முடிக்காமல் தி ஈன் முடிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ சதகதி ய இத் ப உ ஹா யத் ப உ ஹா அ தா அதா வ இல் லாஹு வல்லாஹு க நி இ யுன்ன கனியுன் ஹ லி இ இம் ஹலீம் யா அ இ யு ஹ இல் ல தி இ ந யா ஐயுஹல்லதீன ஆ ம நு இவ் ஆமனூவ் லா து இப் தி லு இவ் துப் திலூவ் ச த கா தி கு இம் சதகாதிக்கும் பி இல் பில் ம இன் நி மன்னி வ இல் வல் அ தா வல் அதா க இல் ல தி இ கள்ளதி யு இன் ஃபி கு யுன்ஃபிகு மா லஹு மாலஹு ரி அ ரி ஆ அ ரி ஆ அ இன் நாசி அண்ணாசி ரி ஆ அண்ணாசி வ லா வலா யு இக் யோக் மி நு மினு பி இல் லாஹி பில்லாஹி வ இல் வல் யா யு மீ இல் வல் யௌமில் ஆஹிர் ஆஹிர் ஃபமதலுஹு ஃபமதலுஹு கமதலி கமதலி ச இஃப் வா நின் சஃப்வானின் அ ல இ ஹி அலைஹி து ரா புன் துராபுன் ஃப அ சா ப ஹு ஃப அசாபஹு வா பிலுன் வாபிலுன் ஃப த ர க ஹு ஃபதரகஹு ச இல் தா சல்தா லா ய இக் தி ரு இவ் ந லா யக்திரூன அ லா அலா ஷ இ இம் ஷ இ இம் என இன்னுன்னு படிக்காம இதை சேர்த்துக்கிறோம். ஷை ஷ இ ஷை இ இம் இம் மி இம் மா மிம்மா க ச பு இவ் கசபுவ் வ இல்லாஹு வல்லாஹு லா ய இஹ் தி இல் லா யஹ்தில் க இ ம இல் கௌமல் க ஃபி ரி இ இன் காஃபிரீன். சதக்கல்லாஹுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قال إبراهيم ربي أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. قول معروف ومغفرة خير من صدقة يتبعوها أذى والله غني حليم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا ألا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين.